பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.
பரதா, நீ சாதாரண மனிதனாக இருந்தால் இப்படி ஒரு நிலைமையிலே வருந்துவது இயல்பு. நீயோ சாதாரணமானவன் அல்ல. கோட்டையிலே பிறந்தவன், நாடாள வந்தவன், சக்கரவர்த்தியின் மைந்தன், சரித்திரம் படைக்க வேண்டியவன். இந்த சமயத்தில் தான் நீ இமயம் போல் நிமிர வேண்டும். பரதா, சிலையாகிவிட்டாயோ? பைத்தியக்காரி இவள் செய்தது பதவியில் உன்னை வைக்கத்தானே?
நீ பதவியில் வைப்பதற்காக செய்யவில்லை. பாவி என்று உலகம் தூற்றச் செய்து விட்டாய். உன் குறுகிய நோக்கத்தால் ரகுகுலத்தில் இந்த பரதன் மட்டும் பழிக்கு ஆளாகிவிட்டான். அடபடு பாவி, குடிகெடுத்தவளே, இதைவிட நன்றாயிருந்திருக்கும் நான் பிறந்த அன்றே நச்சுப்பாம்பே, நாணங்கெட்டவளே, உன் கையால் நீ என்னை கொன்றிருந்தால் நாசகாரிக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் இருந்திருக்கும்.
பரதனின் நிலைமையே பரிதாபம். பார்ப்புகழும் ரகுவம்சத்திலே பிறந்தேன். வலிமை மிக்கவர், நீதியானவர், 10 திசைகளும் வென்ற தசரத மன்னர் மார்பில் தவழ்ந்தேன். ஈரேழு உலகமும் வணங்குகின்ற ராமனின் அன்பில் வளர்ந்தேன். இன்று உன்னை போன்ற ஒரு பாவி குள்ளநரி மந்தரையின் சொல்லின்படி ஆடும் பேயினால் அழிந்தேன். ஆண்டவனே, இப்படி என்னை ஒரு நகைப்புக்கிடமானவனாக படைத்து விட்டாயே. அடிப்பாவி, வாய்மையின் வடிவம் ஸ்ரீராமனை வனத்துக்கு அனுப்ப வரம் வாங்கிய தரம் தாழ்ந்தவளே, உன் நாக்கு ஏன் அருந்து விழவில்லை?
பாசம் உன் பார்வையை மறைப்பதால் பலவாறாக பேசுகிறாய். முட்டாள், வாய்ப்பினை பாழ்படுத்திக் கொள்ளுகிறாயா?
வாய்ப்பை பற்றி ஏன் பேசுகிறாய்? இந்த பரதனின் வாழ்வே போய்விட்டதே ஸ்ரீராமன் வனம் போன போது. உத்தமன் ஸ்ரீராமன் உன்னுடைய மடி மீதுதானே அவன் வளர்ந்தான். உயர்ந்தவள் கௌசல்யா மாதா உன்னை அவள் அன்பு தங்கை போலல்லவா மதித்தாள். தூயவள் ரகுராமன் தாயவள் மனம் துடிக்க துடிக்க இப்படி செய்தது உன்னை சுடவில்லையா? நீயும் தாய் என்ற நினைவே இல்லையா? இத்தனை கொடுமையான 2 வரம் கேட்ட உன் வாய் இன்னும் புழுத்து போகவில்லையே, அதை வாங்கிய நீ அழியவில்லையே.
ஏன் இன்று இப்படியெல்லாம் பேசுகிறாய்? எப்படி புரிய வைப்பேன்? தான் பெற்ற மகனை வான் புகழ வைப்பதுதான் தாய்மையடா.
போதும் போதும், இனிமேலும் நீ பேசாதே. பூமியில் உள்ள பெண்களை எல்லாம் தாயாக போற்றும் பரதன் தன் தாயை தூற்றும் அளவுக்கு செய்து விட்டாய். இன்று ஸ்ரீராமனை மனிதர்கள் மட்டுமல்ல, உயிர் குலமே நேசிக்கிறது. ஆனால் நீயோ உன்னை நேசிக்கும் ராமனை, உன்னால் வளர்ந்த ராமனை கானகம் அனுப்பினாய். நீ தாயே அல்ல, பேராசையால் உன் பிள்ளையை கெடுத்த பேய் நீ.
பரதா, மன்னனாக உன்னை பார்க்கத்தான் என்னையே அழித்துக் கொண்டேன். 10 மாதம் சுமந்தவளடா உன்னை பெறுவதற்கு.
இல்லை இல்லை, இந்த கணம் முதல் நீ என் தாயே அல்ல. பெற்ற தாய் உன்னை பழித்ததற்காக நரகம் கிடைத்தாலும் ஏற்பேனே தவிர உன்னை என் தாய் என்று ஏற்க மாட்டேன்.
பரதா,
என் குரல் மட்டும் இன்று அந்த சொர்க்கம் வரை எட்டுமானால் பரதன் சொல்வதை கேளுங்கள் தந்தையே. ஞான பூமியில் பிறந்த ஈனப்பிறவியான இவளை தாயாக ஏற்க மாட்டேன்.
இல்லை.
இதையும் கேட்டு வானத்திலிருந்து வாழ்த்துங்கள். தங்களின் ஆசைப்படி ஸ்ரீராமனை வனத்திலிருந்து அழைத்து அயோத்தியின் அரியாசனத்தில் அமர்த்துவேன்.
மகாராணி கைகேயி, உன் வயிற்றில் பிறந்து விட்டேன். இல்லையென்றால் நீ செய்த கொடுமைக்கு இப்போதே என் கைகளால் உன்னை கொன்று போட்டிருப்பேன்.
பரதா,
பாவத்தை செய்தவர்களை பார்த்து கொண்டு விட்டு வைப்பதும் பாவம்தான் தெரியும். பரதன் தெரிந்தும் உன்னை விடுவது ராமன் என்னை தப்பாக நினைத்து தள்ளி வைக்க கூடாதே என்ற பயம். இதுதான் முடிவு. நான் இந்த பாவியை இனி என் கண்ணால் பார்க்கவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன்.
இல்லை பரதா, என் மகனே
அதோடு இந்த மாளிகையில் இளமை பருவத்தில் என் தந்தையின் மடியில் நான் விளையாடிய இடத்திற்கு இனிமேல் திரும்ப மாட்டேன். என் காலடி வைக்க மாட்டேன்.
பரதா,
இனிமேல் திரும்ப மாட்டேன். என் காலடி வைக்க மாட்டேன்.
போகாதே
இனிமேல் திரும்ப மாட்டேன். என் காலடி வைக்க மாட்டேன்.
மகனே. பரதா, பரதா, பரதா. என்னை மன்னித்து விடு மகனே.
அமைச்சர் சுமந்திரரே, பரதன் வந்துவிட்டான். இனிமேல் மன்னரின் உடலை எண்ணெய் பேழையிலிருந்து வெளியே எடுத்து இறுதி யாத்திரைக்கு உகந்த ஏற்பாடுகளை செய்யுங்கள். நல்ல வேளை பரதன் நேராக அம்மாவை காண சென்று விட்டான். இல்லையெனில் இப்படி ஒரு நிலையில் அப்பாவை காண அவன் மனம் பொறுக்காது. தாம் தம் பணியை கவனியுங்கள். நான் பரதனை அமைதிப்படுத்துகிறேன்.
தங்கள் ஆணை குருதேவா.
என்னை விடு, என்னை விடு பரதா, என்னை காப்பாற்று.
சற்று நில் சத்ருகுணா. ஒரு சத்திரியன் இப்படி செய்வது அழகல்ல.
என்னை தடுக்காதீர்கள் அண்ணா. நடந்தது தெரியுமா? இவள் உருவம் தான் பெண், பயங்கர சதிவேலை செய்திருக்கிறாள். ஆமண்ணா, இவளால் தான் இன்று இந்த மாளிகையின் அமைதியும் கௌரவமும் போய்விட்டது. இவளால் தான் நம் தந்தை மடிந்தார். இவளால் தான் அண்ணன் ஸ்ரீராமனும் அண்ணி சீதையும் காடு செல்ல நேர்ந்தது. இவளை கொல்லாமல் விடமாட்டேன். என்னை தடுக்காதீர்கள், தடுக்காதீர்கள்.
சத்ருகுணா, சொல்வதை கேள் சத்ருகுணா, சொல்வதை கேள் சத்ருகுணா.
இவள் நச்சு பாம்பு. இவளை நான் கொல்லாமல் விடமாட்டேன்.
விஷப்பாம்பு என்று இவளை சொன்னால் மகாராணி கைகேயியை நீ என்னவென்று சொல்வாய்? பொறுத்துக் கொள்வதா? என்ன செய்வது? வேதனையை கிளறாதே. தர்மத்தின் வடிவம் நம் அண்ணன் ராமன் நம்மை விட்டு காடு சென்று விட்டார். மாளிகைக்குள்ளே ஒரு மகாராணியால் அரசியல் சதுரங்கம் ஆடி முடிக்கப்பட்டிருக்கிறது.
அதற்காக இவளை விடுவதா?
சத்ருகுணா, ஸ்ரீ ராமன் தான் நமக்கு அரசன். அவர்தான் இவளுக்கு தண்டனை வழங்க வேண்டும். சென்று விடு, நீ சென்று விடு, சென்று விடு இங்கிருந்து.
சத்ருகுணா, இனிமேல் மாதா கௌசல்யா முகத்தில் நான் எப்படி முழிப்பேன்? அவரிடம் என்ன சொல்லுவேன்? அவருக்கு எப்படி புரிய வைப்பேன் பரதன் நிரபராதி என்று? அம்மா, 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 நான் தான் பரதன்.
பரதா, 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 வந்து விட்டாயா மகனே? பரதா, உனக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். என்னை பற்றி யாரும் இங்கே கவலை கொள்ளவில்லை. பரதா, என்னை ராமனிடம் அழைத்துச் செல் என்றால் கேட்க ஆள் இல்லை. இப்போது நீதான் மன்னன் இல்லையா? பரதா, உன்னிடம் ஒரு வேண்டுகோள். அமைச்சரிடம் நீ கட்டளையிடு. எங்கே ராமனை கொண்டு விட்டாரோ அங்கே கொண்டு போய் விட சொல்லி என்னையும் கூட.
அம்மா, அம்மா, தாங்கள் ராமனை பார்க்க மாளிகையை விட்டு சென்றால் இந்த பரதன் யார் மடியில் உறங்குவான்?
பரதா,
அம்மா, ஏன் ராமன் மட்டும்தான் உங்கள் மைந்தனா?
இல்லை பரதா,
பரதன் இல்லையா? பரதன் கூட உங்கள் மகன்தானே. தாங்கள் பாசத்துடன் என்னை பரதா என்று கூப்பிடுங்கள். மாதா அப்படி அழைப்பதை கேட்டு நான் மனப்புண் ஆறுவேன். பரதனுக்கு, இந்த பாவிக்கு அப்படியெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் உண்டா?
நீ பாவி இல்லை.
பரதன் பாவிதான் தாயே. மாதா, ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் பாவி கைகேயியின் வயிற்றில் தான் பிறந்தேன். பிறந்ததுதான் என் குற்றமே தவிர பிழையேதும் அறியேன். பிரம்மதேவன் ஏனோ என்னை கைகேயியை போன்ற ஒரு பாவியின் வயிற்றிலே பிறக்க வைத்தார். தான் பெற்ற பிள்ளைக்கு தலைகுனிவு ஏற்படுத்தினால் அந்த பாவி. அந்த பாவிக்கு நான் ஏன் தான் பிறந்தேனோ எனக்கு தெரியாது.
அப்படியெல்லாம் சொல்லாதே.
மாதா, ராமண்ணா கானகம் போனது பற்றி அதிக வேதனைப்பட்டது இந்த பரதன் தான். அன்னையே என் மீது சந்தேகப்படுவது தாங்களுமா? தாயே, பரதன் எப்படி சொல்லி உங்களை நம்ப வைப்பேன்? மாதா, பகவான் ஆணையாக பேசுகின்றேன். நான் சொல்வது உண்மை. இது உண்மை இல்லை என்றால் இந்த சிலையும் உண்மையில்லை, இந்த பரதனும் உண்மையில்லை. குருவிடம் கற்ற வித்தைகள், தாயிடம் கற்ற பண்புகள் எல்லாம் உண்மையில்லை. சமுதாய சாக்கடையில் பாவிகளின் கூட்டத்தில் உங்கள் பரதனும் கூட ஒன்றாகி விடுவான்.
பரதா,
மாதா, தாங்கள் பொறுமையின் சின்னம் அம்மா, பாசத்தின் திருவிளக்கு. ராமண்ணா என் மீது சந்தேகம் கொண்டால் கூட அம்மா உங்கள் மனது என் மீது சந்தேகம் கொள்ளாது. அம்மா, இந்த பரதன் இந்த மாசற்ற கோசலை மாதாவால் வெறுக்கப்பட்டால், தாங்களும் என்னை எட்டி நில் என்று சொல்லிவிட்டால், தரம் கெட்ட இந்த கொடியவன் இனி மடிந்து போவதே நல்லது.
கண்ணே, அப்படி சொல்லாதே. அப்படி சொன்னால் என் நெஞ்சே வெடித்து விடும் பரதா. என் ராமன் என்னை பிரிந்து போனான். இன்று நீயும் என்னை பிரிவேன் என்று சொன்னால் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பதை மெய்யாக்கப் போகிறாயா பரதா? பரதா, நீ என் எதிரே நின்ற போது என் மனம் நினைத்ததடா என் ராமனே வந்ததாக. புண்பட்ட ஒரு தாயின் நெஞ்சத்தை இப்படி மேலும் சங்கடப்படுத்துவது பரதா உனக்கு அழகோ? பெற்ற தாயின் நினைப்பு ஈன்றெடுத்த குழந்தையை பற்றியே சுற்றி கொண்டிருக்க, நான் பெற்ற மகனோ பெற்ற தந்தையிட்ட ஆணைப்படி நடக்க, இந்த பேதையின் நெஞ்சிலே புயலும் பூகம்பமும் வீசும் என்பதை நினைக்க தவறினான். இந்த தாய்ப்படும் துயரை யாரிடம் போய் சொல்வேன்? பரதா ராமன், பரதா ராமன் மென்மையானவன் என்பார்களே, அது கதையா? நீ சொல், என் ராமன் எப்படி என்னை மறந்தான்? அன்று எப்படி என்னை பிரிந்தான்? பரதா, பரதா, என் மகனை பார்க்க என்னை வனம் அனுப்பி வையடா.
பரதன் உங்களை வனம் அனுப்ப மாட்டான். ஆனால் அண்ணனை பார்க்கப் போகிறவனுடன் தாங்களும் வரப்போகிறீர்கள்.
இல்லை, அந்த சொப்பனத்தை மனதில் பதிக்காதே பரதா, மனதில் பதிக்காதே.
அந்த சொப்பனத்தை உண்மையாக்குவது பரதன் என் கடமை. மாதா, பரதன் கேட்கிறேன், ராமண்ணாவை ஏன் தடுக்காது இருந்தீர்கள்? அப்போது அதிகாரம் உங்கள் கையில் இருந்ததே.
நான் என்ன சொல்ல? அவனோ பட்டத்தை தூசாக மதித்து மனதை தேற்றிக் கொள்ளுங்கள் அம்மா என்று என்னை திருத்தி அப்பாவின் ஆணையை உறுதிப்படுத்தி கானகம் சென்றான்.
இந்த தாயின் புலம்பலை மாளிகை சுவர்கள் கூட கேட்க மறந்தன. அண்ணன் போனான், அவளும் போனாள். இந்த மாளிகையும் துயர் மிகுந்து தடுக்காமல் இருந்து விட்டது. இந்த பேதை வழக்காடி பேச வாயில்லாது இருந்தேன். சீதை பெண்ணினத்துக்கு பெருமை சேர்க்க வனம் சென்றாள். அவன் நிழலாகச் சென்றாள். லக்ஷ்மணனை ராமன் கூட வரவேண்டாம் என்றான். பாவம் பரதா, அவன் கேட்கவில்லை. அனைவருமே அனைவருமே அவரவர் கடமையை மதித்தார்கள். எனக்கு மட்டும் அது மறுக்கப்பட்டது. எனது மகன் சென்றான், மருமகள் சென்றாள், மாலையிட்ட கணவர் சென்றார். அத்தனையும் பார்த்து இந்த பாக்கியம் கெட்டவள் மட்டும் உயிரோடு இருக்கின்றேனே. பிள்ளை என்னை மறந்து விட்டால் பெற்ற எனக்கு மரியாதை ஏது? மன்னரோ ராமன் சென்றதால் புலம்பினார் புலம்பினார். குழந்தாய் ராமா ராமா என்று புலம்பிக் கொண்டே உயிரை விட்டார், உயிரை விட்டார்.
மாதா, மாசற்றவருக்கு மகனாக பிறந்தேன். ராமனுக்கு தம்பியானேன். பரதன் உங்களைப் போன்றவர் வயிற்றில் ஏன் பிறக்கவில்லை? கைகேயி வயிற்றில் பிறக்க நான் என்ன பாவம் செய்தேன்? அன்று நானும் தங்களுக்கு பிறந்திருந்தால் பரதனுக்கு இந்த தலைக்குனிவு நிச்சயம் நேர்ந்திருக்காது.
இதெல்லாம் நம் இஷ்டத்திற்கு நடப்பதில்லை மகனே. இது முன்னாலேயே எழுதிய கணக்கு. தலையெழுத்து என்பார்களடா. வலிமை மிக்க விதியின் கையில் நாமெல்லாம் வெறும் பொம்மைகளடா. நடக்க வேண்டியதை தடுப்பவர் இங்கு யார்தானடா? ஒதுங்கி போகவோ ஓடிப்போகவோ முடியாது.
மாதா, அன்புக்கு ஒரு கோசலை தாயைப் போல் யாரும் இல்லை. மன்னியுங்கள், மன்னியுங்கள். அகிலமே வெறுக்கும் அளவுக்கு என்னை என் தாய் செய்தாளே செய்தாளே. பரதனுக்கும் அதில் பங்குண்டு என்னை நினைக்கும்படி செய்து விட்டாளே.
இல்லை இல்லை, அந்த நிலவுக்கு களங்கம் உண்டு, அமுதம் கூட நஞ்சாவதுண்டு. மைந்தன் என் பரதன். பரதா, நீ தீயிலும் தூய்மையானவனடா. இந்த தாய் சாட்சி, இந்த தாய் பொய் சொல்ல மாட்டாளடா.
சூரியனை சூரியன் என்று சொல்ல சாட்சி தேவையில்லை மகாராணி கௌசல்யா. சூரியனின் ஒளியே உண்மையான சாட்சி. அதேபோல் பரதா, நீ தர்மத்தின் அவதாரம். எப்படி சூரிய ஒளியானது இருட்டாகாதோ பரதா, அதுபோல் உன்மீதும் களங்கம் சொல்ல முடியாது. நீ புரியும் செயல்கள் அதுவே தர்மத்தின் விளக்கம்.
குருதேவா, குருதேவா.
குருதேவா, தாம் தான் எனக்கு துணை குருதேவா. குருதேவா, இப்படி ஒரு நிலைமையில் நியாயம் எதுவென்று தாங்கள் தான் பேச முடியும் எனக்காக. இந்த சமயத்தில் மன்னரின் மரணம், அரண்மனை விவகாரங்கள் தலைகீழாவதால் பித்து பிடித்தது போல் இருக்கிறது. இனி தாங்கள் என்னை வழி நடத்துங்கள் குருதேவா.
பரதா, உன் மனநிலை இப்படி ஆகும் என்று புரிந்தே குழப்பத்தை தீர்க்க வந்தேன். வேதனைப்படக்கூடாது இந்த நேரத்தில். பெருமைமிக்க உன் தந்தையின் ஜீவாத்மா நீ வரப்போகிறாய் என்று எதிர்பார்க்கிறது. என் மகன் பரதன் வந்து ஈமச் சடங்குகளை முறையாக நடத்தி பிரேத உடலை உலக பந்தத்திலிருந்து விடுவிப்பான் என்றிருக்கிறது. உனக்காக அரசரின் உடல் தைல கொப்பரையில் வைக்கப்பட்டிருக்கிறது. துன்பத்தை தாங்கும் துணிவு மிக்கவனாக ஈமச் சடங்குகளை நீ நடத்து. புறப்படு பரதா. அன்பு தந்தை முகத்தை இறுதியாக பார்த்து வணக்கம் செலுத்து. செய்யத்தக்கதை செய்துவிடு. வா.
தசரத மாமன்னருக்கு, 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 தசரத மாமன்னருக்கு.
வாழ்த்தொலி முழக்கும் நெஞ்சங்கள் துடிக்க, வாழ்க்கையில் இறுதி பயணம் நடக்க, ஒரு உடல் கூடு அதில் உயிர் வாழ்ந்து வந்தது போலவே போய்விடும் ஓர் நாள், வந்தது போலவே போய்விடும் ஓர் நாள். எங்கே இருந்தோ இங்கே வந்தோம், அங்கே மீண்டும் போகின்றோம். வானும் புகழ வாழ்ந்த தசரதர் மேல் பூவை தூவுகின்றார் மக்கள். வானும் புகழ வாழ்ந்த தசரதர் மேல் பூவை தூவுகின்றார் மக்கள். தோளில் தூக்கி வளர்த்த தந்தையை தோளில் சுமந்து வந்தனர் மைந்தர்கள். மாளிகை மன்னரின் மடியினில் தவழ்ந்த மைந்தரின் சோகம் அறிவாரோ? மாளிகை மன்னரின் மடியினில் தவழ்ந்த மைந்தரின் சோகம் அறிவாரோ? தீயை மூட்டிட ராமன் இல்லையே, யாரிடம் போவார் விடை கேட்க? தசரதன் விதியை தடுப்பவர் யாரே? நடப்பது இறைவன் நாடகமே. தசரதன் விதியை தடுப்பவர் யாரே? நடப்பது இறைவன் நாடகமே. வாழ்க்கை என்பது பொய்தானா? வந்தவர் போவது நிஜம்தானா? யாருக்குமே இந்த நிலைதானா? இங்கு ஜனனமும் மரணமும் சொந்தங்களா? யாருக்குமே இந்த நிலைதானா? இங்கு ஜனனமும் மரணமும் சொந்தங்களா?
மங்களம் தருபவள் மாதா சீதை, மன்னவன் ராமனின் அன்பு கோதை.
சீதாராமன் புனித கதை கேளீரே, மதுரம் மிகுந்த அனுபவம் பெற வாரீரே. கருத்துகள் நிறைந்திடும் காவியம் காணீரே, கடமை பண்பின் உயர்வினை பாரீரே.